ஓம் சரவணபவாய.
Hello guys, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் உங்க சசி பேசுகிறேன். மதுரையில் நம்மளோட தேர்ட் பிளேஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை போக போகிறோங்க. இப்போ நம்மளோட மதுரையில் நம்மளோட செகண்ட் பிளேஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்து நாங்கள் வந்து பழமுதிர்சோலை போயிட்டுருக்கோம். திருப்பரங்குன்றில் வந்து சாரி திருப்பரங்குன்றம்ல வந்து நல்லா சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு அடுத்து பழமுதிர்சோலை நோக்கி எங்களுடைய பயணம். நம்ம கேங்லாம் பாருங்க அங்கே இருக்காங்க.
லேடிஸ் ராணுவ படை.
நாம் சாமி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இதுதான் பஸ் ஸ்டாண்டு.
நாம் திருப்பரங்குன்றம் பார்த்துட்டு பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோங்க. வந்துட்டு அங்கேருந்து நம்ம இப்போ திரும்ப பழமுதிர்சோலைக்கு இன்னொரு பஸ் மாறணும். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், பழமுதிர்சோலை தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட அறுபடை வீடுல ஆறாம் படை வீடு. ஸோ நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா ரெண்டு முருகனோட படை வீடுகளை பார்க்க முடியும். பழமுதிர்சோலை பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் அவுட்டரில் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மதுரையில் கோயில் பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு பழமுதிர்சோலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், மதுரை மீனாட்சி பார்க்குறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மதுரையிலேருந்து பழமுதிர்சோலை போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கவர்மெண்ட் பஸ்ஸஸே இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. நாம் எல்லாருமே ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். முருகப்பெருமான் வந்து ஔவையார்கிட்ட வந்துட்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமாங்கிற மாதிரி ஒரு கதை வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலையில தான் நடந்ததாக வந்து நம்பப்படுது. நாங்கள் ஈவினிங்காக போனதுனால வந்துட்டு நாங்கள் கோயில் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக இருட்டிருச்சுங்க. நாங்கள் வந்து கோயில் சுற்றி பார்க்கவே எங்களுக்கு ஒழுங்காக டைமே கிடைக்கல.
A few moments later.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் த்ரீ தாங்க ஆகுது. அதுக்குள்ளேயே பாருங்க இவ்வளோ இருட்டிருச்சு. நீங்க பழமுதிர்சோலை போகலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது பக்கத்துலேயே நாலு முக்கியமான கோவில் இருக்கு, அதையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில் இருக்கு. அதுக்கப்புறம் கள்ளழகர் அழகர் கோவில் இருக்கு, பழமுதிர்சோலை கோவில் இருக்கு. பழமுதிர்சோலையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம மலை மேலே போனோம்னா ராக்காயி அம்மன் கோவில் இருக்கு. அங்கே வந்து ஒரு ஃபேமஸான தீர்த்தம் கூட இருக்குங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த நாலு கோவிலுமே தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது நாலுமே போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆஃப் டே இங்கேயே வந்து தேவைப்படும். நாம இன்னைக்கு பழமுதிர்சோலை மட்டும்தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி பஸ்ஸஸ் தான் பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலைக்கு போகுங்க. நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் தான் போக போகிறோம்.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பழமுதிர் சோலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகர் கோயில்ங்கிற ஒரு ஏரியாலேருந்து டேரெக்டாக பஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த பஸ்ஸில் தான் ஏறி இருக்கோம். அந்த பஸ்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க.
இந்த மாதிரி பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம லாஸ்ட்டாக கடைசி பஸ்ஸில் போக போகிறோங்க இது. அதனால் வந்துட்டு நாங்கள் இதே பஸ்ஸில் போயிட்டு இதே பஸ்ஸில் தான் ரிட்டர்ன் வருவோம். ஸோ அதனால தான் அவங்க வந்து ஒட்டுக்கா டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிட்டாங்க. நாம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்ப போகிறோம். பழமுதிர்சோலை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு ஹில்லுங்க, ஒரு சின்ன மலை அது. நம்ம பகல் டைமில் போனால் ஸோ ஃபுல்லாக அந்த மலை எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பழமுதிர்சோலை வந்து பகல் டைமில் போயிருந்தீங்கன்னா அந்த ரூட்ல எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் நைட் டைம் போனதுனால ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு சுற்றியும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். கோயில் ரீச் ஆனதும் நாங்கள் எங்கேயுமே நிற்கலைங்க, டேரெக்டாக வந்துட்டு தரிசனத்தை பார்க்க போயாச்சு.
One hour later.
நம்ம தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு.
கோவிலில் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட பஸ்ஸில் வந்தவங்க மட்டும்தாங்க இருந்தாங்க. மொத்தமாகவே ஒரு பதினஞ்சு பேர் தான் அதிகபட்சமாக இருந்திருப்போம். நல்ல ஒரு சூப்பரான தரிசனம். அந்த முருகரோட கருவறை கிட்டேயே வந்து எங்களை அலோவ் பண்ணாங்க.
நாம் தரிசனம் பண்ணிட்டு எந்த பஸ்ஸில் வந்தோமோ அதே பஸ்ஸில் தான் நம்மளோட லாஸ்ட் பஸ்ஸு இப்போது அதில் கிளம்ப போகிறோம் நம்ம.
ரொம்ப ஒரு சூப்பரான தரிசனங்க பழமுதிர்சோலையில். ஏன்னா வந்துட்டு லாஸ்ட்டாக நாங்கள் தான் இருந்ததுனால பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கோயிலும் சுற்றி பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து எந்த பஸ்ஸில் போனோமோ அதே பஸ்ஸில் தான் எங்களை திரும்பி ஏற்றி கூட்டு வந்துட்டாங்க. நீங்கள் பகல் டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே நம்ம அழகர் மலையில் ஏறப்போ வந்து டிக்கெட் வந்து டென் ருபீஸ் தான் வாங்குவாங்க. திரும்ப நம்ம ரிட்டன் வந்துட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு ராக்காய் அம்மன் கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம லேட்டாக கூட போகலாம். நம்ம ரிட்டன் போகிறப்ப தனியாக நம்ம டென் ருபீஸ் திரும்ப டிக்கெட் வாங்கிக்கணும்.
நாம் எந்த வண்டியில் போனோமோ அதே வண்டியில் ரிட்டர்ன் இறங்கியாச்சு.
மதுரையில் நம்மளோட ஒன் டே ட்ரிப் முடிஞ்சிருச்சு.
இன்றைக்கி நாம் பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்மளே. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு மதுரையில் நம்ம சூப்பரான பிளேஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.